Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
lassi குடிப்பதால் கிடைக்கும் ஒன்பது வகையான பயன்கள் எவையெனில், lassi குடிப்பதால் உணவை ஜீரணிக்க உதவும் என்சைம்களை அதாவது நொதிகளை சுரக்கச் செய்து உணவை விரைவில் ஜீரணிக்க உதவுகின்றது. லஸ்ஸியில் உள்ள ப்ரோபயோட்டிக் கண்டென்ட் ஆனது நல்ல பாக்டீரியாவை உற்பத்தி செய்ய உதவி குடற்பகுதியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. பிளாட்டிங் என்கிற வயிற்று உப்புசத்தை வரவிடாமல் தடுக்கின்றது. உணவை ஜீரணிக்க உதவுவது போல் மலத்தை ஒழுங்குற வெளியேற்றி மலச்சிக்கலையும் சரி செய்கின்றது. லஸ்ஸியில் உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின் டி ஆனது எலும்புகள் மற்றும் பற்களையும் பலப்படுத்துகின்றது. உடலுக்கு நல்ல இம்யூனிட்டி அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. கோடை காலத்தில் எடுத்துக்கொள்ள உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகளை சரிவிகிதத்தில் இருக்கச் செய்து நல்ல ஹைட்ரேட்டிங் ட்ரிங்காக உடலை ஈரத்தன்மையுடன் வைத்திருக்க உதவுகின்றது. லஸ்ஸியில் உள்ள லாக்டிக் ஆசிட் ஆனது முகத்தில் உள்ள பிளிமிஷஸ் அதாவது கருந்திட்டுகளை சரி செய்வதுடன் தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து இளமை பொலிவுடன் இருக்கச் செய்கின்றது. லஸ்ஸியில் உள்ள புரோட்டீன் கண்டென்ட் என்கிற புரதச்சத்து மற்றும் குறைந்த கலோரி அளவு கொண்டுள்ளதால் சரியான தசை வளர்ச்சிக்கு உதவி ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவி சரியான உடல் எடையுடன் இருக்கச் செய்கின்றது.
மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.